அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைகார்பாக்சிலிக் அமிலங்கள், அதாவது கரிம அமிலங்கள் இருக்கு இல்லையா, சிஓஓஹெச் அப்படின்னு சொன்னால் கரிம அமிலங்கள்னு சொல்கிறோம். இந்த கரிம அமிலங்கள் மோனோகார்பாக்சிலிக் ஆசிட், டைகார்பாக்சிலிக் ஆசிட், அதாவது ஒரே ஒரு சிஓஹெச் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி ரெண்டு விதமான சிஓஹெச் இணைஞ்சிருக்கிற மாதிரி கரிம சேர்மத்தில். ஸோ ரெண்டாக வகைப்படுத்துகிறோம். அது இல்லாமல் அலிஃபாட்டிக் அரோமேட்டிக்னு பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டைகார்பாக்சிலிக் அமிலங்கள் இருக்கிற ரெண்டு சிஓஹெச் குரூப் ஒரு கரிம சேர்மத்தை சேர்ந்திருந்தா அதுக்கு எப்படி பேர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, அதான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இப்போ டைகார்பாக்சிலிக் அமிலங்கள்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு இப்போ தான் சொன்னேன். டைனா ரெண்டு, கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படின்னா சிஓஓஹெச் அப்படின்ற குறியீடு இருக்கணும். இது ரெண்டு டைம் ஒரே கரிம சேர்மத்தில் இருந்ததுன்னா அது டைகார்பாக்சிலிக் அமிலங்கள்னு சொல்லலாம். இந்த அமிலங்களுக்கு எளிமையாக பேர் வைக்கிறது எப்படி, எளிமையாக சொல்கிறது எப்படி, அப்படிதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. That is ஆம்ஸ்கா. ஆம்ஸ்கானா என்ன? Letter O M S G A. இந்த ஆம்ஸ்கா அப்படின்ற லெட்டர்ஸ் எங்கேருந்து வந்தது? இந்த டைகார்பாக்சிலிக் அமிலங்கள்னு சொன்னேன் இல்லையா, அதனுடைய முதல் எழுத்து இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஆக்சாலிக் அமிலம், அதுலேருந்து ஓவோ எடுத்துக்கிட்டேன். அடுத்தது மலோனிக் அமிலம், அதுலேருந்து அந்த லெட்டர் எம் எடுத்துக்கிட்டேன். சக்சினிக் அமிலம், இதில் எஸ் எடுத்துக்கிட்டேன். குல்டோரிக் அமிலம், இதில் ஜி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இருக்கிறது அடிபிக் அமிலம், இதில் லெட்டர் ஏவை எடுத்துக்கிட்டேன். இது ஆம்ஸ்கா. இந்த ஆம்ஸ்கான்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், அந்த ஆர்டர் மாறாமல் நீங்கள் எழுதிடலாம். இதெல்லாம் டைகார்பாக்சிலிக் அமிலங்கள், அலிஃபாட்டிக் டைகார்பாக்சிலிக் அமிலங்கள்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓன்னா ஆம்ஸ் ஆக்சாலிக் அமிலம், எம்னா மலோனிக், எஸ்னா சக்சினிக், ஜினா குளுட்டாரிக், ஏனா அடிபிக் அமிலம். இப்போ இதை ஃபார்முலா வச்சு எப்படி எழுதுறது? பொதுவான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஹெச் டூ என் டைம்ஸ், இதில் ரெண்டு சிஓஹெச் குரூப் சேர்ந்துருக்கணும். சேர்ந்துருந்தா இது வந்து அலிஃபாட்டிக் டைகார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் எண்ணுக்கு வந்து ஆரம்பத்தில் ஜீரோன்னு போட்டோம் அப்படின்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு சிஓஹெச் குரூப் மட்டும் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு சிஓஹெச் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். இப்படி சேர்ந்துருந்தது அப்படின்னா இதுக்கு பேர் தான் ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு நான் சொன்னேன் முதல்ல உங்களுக்கு. இதுதான் ஆக்சாலிக் அமிலம். இப்போ அடுத்தது எண்ணுக்கு வந்து ஒன்று நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா அப்போ ஒரே ஒரு சிஹெச் டூ வருமா? சிஹெச் டூ ஒரு டைம் வரும், அதில் ரெண்டு சிஓஹெச் சேர்ந்துருக்கணும். இது ஆம்ஸ்கான்னு சொன்னேன். அதில் ரெண்டாவது லெட்டர் பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு வரும். அப்போ இதுக்கு பேர் சக்சினிக் ஆசிட். இது வந்து ஓன் வரும், இது ஆக்சாலிக் ஆசிட். இப்போ என் is equal to த்ரீன்னு சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா எண்ணுக்கு ஒன்னு சப்ஸ்டிட் பண்ணால் சிஹெச் டூ வரும். இதே இடத்துல டூன்னு சப்ஸ்டிட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். டூன்னு சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா சிஹெச் டூ ரெண்டு டைம் எழுதுறோம். அப்போ டுவைஸ் சிஓஓஹெச் சிஓஓஹெச்னு வந்துடும். இது ஆக்சாலிக் ஆசிட்னு சொன்னேன், இதை சக்சினிக் ஆசிட்னு சொன்னேன், சாரி இதை மலோனிக் ஆசிட்னு சொன்னேன். இப்போ ரெண்டு டைம் சிஹெச் டூ வந்துச்சுன்னா அது சக்சினிக் ஆசிட். நான் முதல்ல இங்கே எழுத வேண்டிய லெட்டர் இங்கே எழுதிட்டேன், மாற்றி எழுதிட்டேன். இப்போ n equal to த்ரீன்னு பார்க்கலாம். என்னுக்கு வந்து த்ரீன்னு போயிட்டோம் அப்படின்னா சிஹெச் டூவை மூணு டைம் எழுதணும். சிஹெச் டூ, சிஹெச் டூ, இன்னொரு சிஹெச் டூ, இதில் ஒரு சிஓஓஹெச், இதில் ஒரு சிஓஹெச். ஸோ ஆம்ஸ்கா ஓம் சொல்லியாச்சு, எம் சொல்லியாச்சு, எஸ் சொல்லியாச்சு. அடுத்தது இருக்குது ஜி. இது குளுட்டோரிக் ஆசிட், டிஏஆர்ஐசி, குளுட்டாரிக் ஆசிட்னு சொல்லணும். இப்போ n is equal to ஃபோர்னா நான்கு விதமான சிஹெச் டூ இருக்கணும். Sorry, C H two, C H two, C H two. இதில் ரெண்டு சிஓஹெச் சேர்ந்துருக்கணும். இந்த பக்கம் ஒன்று, இங்கே ஒன்று. இதுக்கு பேர் அடிஃபிக் ஆசிட், லெட்டர் ஏ. இது குளுட்டாரிக் ஆசிட் ஜி. ஸோ இந்த லெட்டர்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதனுடைய ஆசிடை நீங்கள் எழுதிடலாம், டைகார்பாக்சிலிக் அமிலத்தை. இதெல்லாம் எங்கே தேவைப்படுது அப்படின்னா ஒவ்வொரு லெசன்லையும் இது தேவைப்படும். எங்கேயாவது நம்ம குளுட்டாரிக் ஆசிட்னு பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு இந்த ஃபார்முலா ஞாபகத்துக்கு வரணும். இதில் எத்தனை கார்பன் இருக்குது? One two three four five, அஞ்சு கார்பன் இருக்குது. இது குளுட்டாரிக் ஆசிட். இதில் ஆறு கார்பன் வந்துடும். இது அடிஃபிக் ஆசிட். இது டக்குன்னு சொல்லணும், அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் மெத்தடு. இது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்துறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you, thanks for வாட்சிங்.